இந்த சக்தி நிலை பாசிட்டிவா இருந்தா, அதாவது நல்ல சக்திகளா இருந்தால், அது நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்மளை நோக்கி அதை இழுக்க ஆரம்பிச்சிடும். இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சக்தி நிலைகள், நம்மளை சுத்தி இருக்கிற அட்மாஸ்பியர், அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போயிருக்கிறோம், அதாவது சக்தி நிலைகளை அதிகமா உறிஞ்சக்கூடிய ஒரு எந்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்பு. உங்க உடம்புக்குள்ள எடுத்துக்கிறதுக்கான ஒரு 3 முத்திரைகள், அது மிகப்பெரிய இல்ல நீங்க இருக்கிற இடத்துல ரொம்ப தவறான விஷயங்கள் நடக்குது, அசுத்தமான விஷயங்கள் நடக்குது, அந்த எனர்ஜி லெவல் எல்லாம் உங்களை ரொம்ப பாதிக்குதுன்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா, இந்த மாதிரி நீங்க வச்சுக்கிட்டு சுடுகாட்டுக்குள்ளேயும் கூட போய் உட்கார்ந்துருக்கலாம். என்னன்னா இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு அழகான சக்தி நிலை மட்டுமே தான் உங்களால உள்வாங்கிக்க முடியும். இந்த 3 முத்திரைகளிலும் எங்க வேணாலும், எந்த இடத்துல வேணாலும், எப்படி சூழ்நிலையில வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு வகையான சக்தி நிலை அதுல அடங்கி இருக்கும். அந்த சக்தி நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பொருளாகட்டும், அந்த உயிர்களாகட்டும், அந்த உணர்வுகளாகட்டும் இயங்கும். இந்த சக்தி நிலை பாசிட்டிவா இருந்தா, அதாவது நல்ல சக்திகளா இருந்தால், அது நல்ல தன்மைகளையும் நல்ல எண்ணங்களையும் நல்ல உணர்வுகளையும் அது வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அதே சக்தி நிலை நெகட்டிவ் அதிகமா இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா கெட்ட எண்ணங்களையும் கெட்ட சூழ்நிலைகளையும் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்மளை நோக்கி அதை இழுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம உடம்புல இருக்கிற சக்தி நிலைகளை நம்ம சரியா பயன்படுத்த நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்மளை நோக்கி அதை இழுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம உடம்புல இருக்கிற சக்தி நிலைகளை சரியான வகையில அதை இயக்கிக்கிறதும், இந்த உணர்வு ரீதியாகட்டும் எண்ணங்கள் ரீதியாகட்டும் அதை சரியா கரெக்டா நல்ல சக்தியோட நம்ம அமைச்சுக்கிறது நம்ம பொறுப்பு. நம்ம உடம்புல இருக்கிற சக்தி நிலைகளை நம்ம சரியா எப்படி அமைச்சுக்கிறது? இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சக்தி நிலைகள், நம்மளை சுத்தி இருக்கிற அட்மாஸ்பியர், அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போயிருக்கிறோம், அந்த இடத்துல நல்ல சக்தியும் இருக்கும், கெட்ட சக்தியும் இருக்கும். அப்ப அந்த இடத்துல இருக்கிற சக்தி நிலையை நம்ம உள்வாங்கிக்க முடியும். இந்த பூமியிலேயே மிகப்பெரிய எந்திரம், அதாவது சக்தி நிலைகளை அதிகமா உறிஞ்சக்கூடிய ஒரு எந்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்பு. இந்த உடம்புலையும் இந்த உள்ளங்கை மூலியமா தான் நமக்கு சக்தி நிலைகள் அதிகமா நம்ம உடம்புக்குள்ள உள்வாங்க முடியும். அப்ப இந்த உள்ளங்கையை எப்படி சரியா பயன்படுத்தி நம்ம உள்வாங்கிக்கிறது? இதற்கு முத்திரைகள் நிறைய இருக்கு. நம்ம பயன்படுத்துற யோகாசன தியான நிலையில பயன்படுத்துற முத்திரைகள் எல்லாமே இந்த சக்தி நிலைகளை உள்வாங்கிக்கிறதுக்கான சம்பந்தப்பட்ட முத்திரைகள் தான் அதிகமா இருக்கு.
அப்ப ரொம்ப எளிமையா, ரொம்ப ஈஸியா ஒரு 3 முத்திரை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த 3 முத்திரையை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா உங்க உடலுக்கு தேவையான சக்தி நிலைகளை நீங்க உள்வாங்கிக்க முடியும். இது ரொம்ப ஈஸியான முத்திரை முறை. நீங்க இதுக்கு தியானத்துல இருக்கணும், நீங்க குளிச்சுட்டு போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கணும் அப்படின்றதான் தேவையில்லை. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருக்கிற நல்ல சக்தி நிலைகளை உங்க உடம்புக்குள்ள எடுத்துக்கிறதுக்கான ஒரு 3 முத்திரைகள். அது மிகப்பெரிய அபூர்வமான அதிசயமான விஷயங்கள். அதெல்லாம் காலப்போக்குல நீங்க நடந்துக்கிற விஷயங்கள், உங்க நடைமுறையில உங்க வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை வச்சே நீங்க கணிச்சுக்க முடியும். இந்த முத்திரைகள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அது மிக முக்கியத்துவமா இருக்குது அப்படிங்கிறத. இந்த 3 முத்திரைகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். முதல் முத்திரை, நீங்க கோவிலுக்கு போனாலும் சரி, இல்ல எங்கேயாவது யார் வீட்லயாவது யாகங்கள் நடக்கும், இந்த யாகங்கள்ல போய் நீங்க கலந்துக்கிட்டாலும் சரி, இல்ல யோகா ஸ்தலங்கள், அதாவது யோகாசனம் பண்றதுக்குன்னே அமைக்கப்பட்ட இடங்கள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி இடத்துக்கு போனீங்கனாலும் இங்க எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல சக்திகள் ரொம்ப அதிக அளவுல அங்க படர்ந்து இருக்கும். அப்ப இந்த நல்ல சக்திகளை நீங்க முழுமையா உங்க உடம்புக்குள்ள வாங்கிக்கிறதுக்காக நீங்க அந்த இடத்துல அமைதியா அமர்ந்திருந்தாலும் சரி, இல்ல நீங்க யாரு கூடயாவது பேசிக்கிட்டு இருந்தாலும் சரி, என்ன நடந்துகிட்டு இருந்தாலும் சரி, நீங்க உங்க 2 கைகளையும் இப்படி விரிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்படி விரிச்சு வச்சுக்கோங்க. இது உங்களை சுத்தி இருக்கிற எல்லா வகையான சக்தி நிலைகளையும் உங்க உடம்புக்குள்ள உறிஞ்சி கொடுத்துரும். உங்க 2 கைகளையும் இப்படி வச்சு இப்படி வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி, இல்ல இப்படி வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி, இப்படி வச்சுக்கிட்டு நீங்க அமைதியா கண்ணை மூடி உங்க மனசுக்குள்ள தெய்வ பக்தி இருக்கிறவங்க உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை மனதார நினைச்சுக்கலாம். இல்ல எனக்கு எதையுமே நினைக்க தோணல அப்படின்னா வெறுமனே இப்படி உட்கார்ந்து இருக்கலாம். இல்லைன்னா உங்க மூச்சு காத்து மேல போய் உள்ள வரும் பொழுது இந்த புருவ மத்தியில கவனிங்க, இப்படி போயிட்டு இப்படி வரும். இந்த புருவ மத்தியில உங்க மூச்சு காத்த கவனிச்சுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி இப்படி உட்கார்ந்து நீங்க இந்த சூழ்நிலையில நீங்க அமைதியா உட்கார்ந்து இருக்கும் பொழுதோ, இல்ல யாரு கூடயாவது பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நல்ல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இல்ல ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிற சூழ்நிலைகள்ல இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்க கோவில்களை உட்கார்ந்து இருந்தாலும் சரி, யாகசாலையா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு தியான கூடமா இருந்தாலும் சரி, உங்க கைகளை இப்படி விரிச்சு உட்கார்ந்து இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையில அந்த சுத்தி இருக்கிற எண்ணங்களாகட்டும் சூழ்நிலைகளாகட்டும் எந்த நல்ல சக்திகள் எதுவாக இருந்தாலும் அப்படியே உங்க உடம்புக்குள்ள முழுமையா உள்வாங்கிக்க முடியும். இரண்டாவது முத்திரை என்னன்னு பாத்தீங்கன்னா, பெருவிரலை இப்படி உள்ள வச்சு மொத்த கையை முடிக்கிறது. இப்படி பெருவிரலை உள்ள வச்சு மொத்த கையை இப்படி 2 கை இப்படி மூடிட்டு இப்படி உட்காந்துக்கலாம். இப்படி அமைதியா நீங்க வாட்டுக்கு உட்காந்துக்கணும், ஒண்ணுமே பேசாதீங்க. இது எந்த மாதிரியான இடத்துல நீங்க இப்படி உட்காந்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய காரியத்துக்கு போயிருக்கிறீங்க, இறந்த வீட்டுக்கு போயிருக்கிறீங்க, இல்ல ரொம்ப அசுத்தமான இடத்துல நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, இல்ல நீங்க இருக்கிற இடத்துல ரொம்ப தவறான விஷயங்கள் நடக்குது, அசுத்தமான விஷயங்கள் நடக்குது, அந்த எனர்ஜி லெவல் எல்லாம் உங்களை ரொம்ப பாதிக்குதுன்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா அந்த இடத்துல இப்படி வச்சு மூடி நல்லா இப்படி உட்காந்துக்கிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட சக்தி நிலையும் உங்கள் உடம்புக்குள் நுழைய முடியாது. இந்த மாதிரி நீங்க வச்சுக்கிட்டு சுடுகாட்டுக்குள்ளேயும் கூட போய் உட்கார்ந்திருக்கலாம், எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. எப்பேற்பட்ட சக்தி நிலைகளும் உங்க உடம்புக்குள்ள, அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, எந்த சக்தி நிலைகளும் உங்க உடம்புக்குள்ள போய் உங்க உடலையோ உங்க எண்ணங்களையோ உங்க மனசையோ உங்க சக்தி உணர்வுகளையோ அது டிஸ்டர்ப் பண்ணாது. அடுத்து மூன்றாவது முறை எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விரலையும் இந்த பெருவிரலையும் இப்படி மடக்கி பிடிச்சி இந்த நிலையில இப்படி இந்த நிலையில நீங்க உட்கார்ந்துக்கலாம். இப்படி அதிகமா தியானம் பண்றவங்க இந்த மாதிரியே தான் உட்கார்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி நீங்க எங்கன போய் உட்கார்ந்தாலும், அது மலை உச்சியில உட்கார்ந்திருந்தாலும் சரி, கோவில்கள்ல உட்கார்ந்தாலும் சரி, இல்ல நீங்க ஏதாவது ஒரு மரத்துக்கடியில உட்கார்ந்திருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தருடைய வீட்டுக்குள்ள போய் நீங்க உட்கார்ந்திருந்தாலும் சரி, இந்த நிலையில நீங்க உட்கார்ந்திருக்கும் பொழுது நல்ல சக்திகள் மட்டுமே உங்கள் உடலுக்குள் உள்வாங்கிக் கொள்வீர்கள். இந்த உள்ளங்கையானது இந்த மாதிரி நீங்க வச்சு உட்கார்ந்திருக்கும் பொழுது நல்ல வகையான சக்திகள், நல்ல எண்ணங்கள், நல்ல கருத்துக்கள் மட்டுமே உங்களுக்கு உள்வாங்கப்படும். அதுக்காக தான் அதிகமா பொது வழியில பொது இடங்கள்ல இந்த மாதிரியான முத்திரை பயன்படுத்துவாங்க. ஏன் முதல்ல நீங்க இப்படி வைக்காம இந்த மாதிரியான முத்திரையே எல்லா இடத்துலயும் பயன்படுத்திட்டு போலாமே அப்படின்ற சந்தேகம் வரும். என்னன்னா இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு அளவான சக்தி நிலை மட்டுமே தான் உங்களால உள்வாங்கிக்க முடியும். அந்த இடத்துல ரொம்ப நல்ல சக்திகள் அதிகமா இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்க இப்படி ஃபுல்லா கையை விரிச்சு வச்சிருக்கும் பொழுதுதான் மொத்தமா நீங்க உள்வாங்கிக்க முடியும். அப்ப அது உங்க உடலுடைய ஆற்றல் ரொம்ப அதிகமாகவும் நல்லாவும் இருக்கும். அப்ப இந்த மாதிரி நீங்க வச்சு உட்கார்ந்து இருக்கும் பொழுது, பொது வழிகள்ல உட்கார்ந்து இருக்கும் பொழுது உங்களை சுத்தி இருக்கிற நல்ல சக்திகள், நல்ல எண்ணங்கள், நல்ல சூழ்நிலைகள் மட்டுமே உங்க உடல் உள்வாங்கி கொள்ளும். அதிகமா நம்ம உடம்புல சக்தி நிலைகளை நம்ம தெளிவா வச்சிருக்கிற வரைக்கும் நம் எண்ணங்களாகட்டும், நம் உணர்வுகளாகட்டும், நம்ம கிட்ட வர்ற விஷயங்களாகட்டும், நம்ம கிட்ட ஒருத்தர் பேச வந்தாலும் கூட நல்ல விஷயங்களவே நம்ம கேட்கிற சூழ்நிலையை அது உருவாக்கி கொடுக்கும். ஆக நம்ம உடலிலும் சரி உணர்விலும் சரி சக்தி நிலைகளை நல்ல சக்தி நிலைகளாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், பாசிட்டிவ் எனர்ஜிஸ் அதிகமா நீங்க டெவலப் பண்ணிக்கணும். உங்க உடம்புல பாசிட்டிவ் எனர்ஜியை எந்த அளவுக்கு நீங்க அதிகமா டெவலப் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க குடும்பத்திலையும் சரி, உங்க எண்ணங்களையும் சரி, உங்க செயல்பாடுகளும் சரி, நீங்க ஒரு தொழில் பண்றதுனா கூட அந்த தொழில்ல அது சரியான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். அப்ப உங்களை சுத்தி ஒரு நல்ல சக்தி நிலைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த மூன்று முத்திரைகளிலும் எங்க வேணாலும், எந்த இடத்துல வேணாலும், எப்படி சூழ்நிலையில வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். மேலும் இந்த மாதிரி நல்ல சூழ்நிலைகளை உங்களை சுத்தி உருவாக்கிக்கிறக்கும், உங்க கூட இருக்கிறவங்களுக்கு உருவாக்கிக்கிறக்கும், உங்க எண்ணங்கள்ல உருவாக்கிக்கிறக்கும், உங்க பேச்சுக்கள்ல உருவாக்கிக்கிறக்கும், இயற்கையா தானா உங்களை அமைச்சுக்கிறதுக்கும் ஆன தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.